ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரே டயர்டு. ஏன்னா வச்சுக்க திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். பௌர்ணமி சரியான கூட்டம். என்னால் அதனால தான் வீடியோவே போட முடியல. செம்ம கூட்டம். ஆனால் எந் எந்த கோயில்லையுமே நான் அதுமாரி கூட்டத்தையே பார்த்ததில்ல. ஆனால் சரியான கூட்டம். திருப்பதியிலும் பார்த்ததில்ல, பழனியிலும் பார்த்ததில்ல. ஆனால் திருச்செந்தூர் முருகர் கோயில் அவ்வளோ கூட்டம் ரொம்புது. அதனால் வீடியோ எடு என்னால் எடுக்க முடியல. அதனால் ஒரே டயர்டாகிடுச்சு. இங்கே பாருங்கள், வர வழியில பாருங்கள், உப்பு ஃபுல்லாக உப்பு தயாரிக்கிற இடம் அது. பாருங்கள், நம்ம சாப்பிட்றோமே அந்த உப்பு தயாரிக்கிற இடம். அங்கே பாருங்கள்,
உப்பு தண்ணியா தண்ணி ஊத்துது.
தெரியுதுங்க. பசங்களாம் ஒரே டயர்டாக நின்றுங்குதுங்க பாருங்கள். எங்கள் வீட்டுக்காரர் மொட்டை போட்டு நின்றுங்கிறாரு. நாங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் திருச்செந்தூர் வந்தது. ஆனால் சரியான கூட்டம். ஆனால் இது அவ்வளோ கூட்டம் நான் எந்த கோயில்லையுமே பார்த்ததில்ல.
ஐயோ ஐயோ பண்டு லாரி வருது, லாரி வருது.
அந்த நாழி கிணறுன்னு சொல்லுவாங்க. அந்த கிணத்துல கு அந்த குளிக்கிறதுக்கு அந்த கிணத்துல குளிக்கிறதுக்கு அவ்வளோ கூட்டம் நெ நெருங்கு நெருங்குது. நீங்களும் இதுக்கு முன்னாடி யாருன்னா திருச்செந்தூர் கோயிலுக்கு, முருகர் கோயிலுக்கு போய் இவ்வளோ கூட்டத்தில் நெறிஞ்சி எல்லாம் மூச்சே திணறிச்சு எனக்கு. அவ்வளோ கூட்டம், மூச்சு திணறி என் பசங்களாம் ரொம்ப டயர்டாக நொந்து போயிட்டாங்க. பாருங்கள், எப்படியோ ஒரு வழியாக சாமி பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். சரி, இங்கே போதான் அங்கே உப்பு ஃபுல்லாக உப்பு தயாரிக்கிற இடம் இதெல்லாம். அதனால் ஒரு சின்ன வீடியோ போடலான்னு உப்பு தயாரிக்கிற இடம் காமிக்கிறேன் பாருங்கள். இது என்ன ஊர் மாமா?
தூத்துக்குடி.
ஆ, தூத்துக்குடியா அது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
எடுத்து தாஜா.
நல்லா.
இங்க பாருங்க, உப்பு தப்பு. இங்க பாருங்க, உப்பு உப்பு உப்பு.
<laughs> பாய்.
உப்பு பார்த்துட்டு போங்க.